கேவலமான கேரக்டர் உள்ள இந்த நிதிஷை இனியா விவாகரத்து செய்கிறதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? ஆமாங்க, இப்போ வரைக்குமே நம்ம தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லை. சரி, இனியா வந்து வந்துட்டாங்க அவங்களோட அம்மா வீட்டுக்கு. உண்மையான பாசம் இருந்ததுன்னா இனியா கூட உண்மையாகவே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிதிஷ் விரும்பினார்னா இனியா கிட்ட எப்படி பேசணும்? வாமா, இதுக்கப்புறம் நான் ஒழுங்காக இருப்பேன், உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லணும். அதை விட்டுட்டு இப்போ கூட வந்து இனியா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு ரொம்பவே தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆகாஷையும் இனியாவும் சேர்த்து வச்சு இவரெல்லாம் என்ன ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. யாரெல்லாம் வந்து இனியா எடுத்த முடிவு தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுதுங்க. அதற்கான ப்ரெடிக்ஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக ஸ்டோரியை கேளுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கம் போல் இனியா தன்னோட ஒர்க்கு முடிஞ்சு இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வராங்க. அப்போது ஆகாஷையுமே பார்க்குறாங்க. அந்த டைமில் ஆகாஷும் நிதிஷும் வந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆகாஷ் வந்து இனியாவோட நிலைமையை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாரு. நீ உனக்கு உன்னோட கஷ்டங்களை ஷேர் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காத இனியா, நான் இருக்கிறேன். என்னால் தானே உனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யுது. எல்லா பிரச்சனையுமே சீக்கிரம் சரியாகி நீ ரொம்ப ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் விடு நிதிஷ், உன்னோட படிப்பு எப்படி போகுது? நீ தான் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும், அதை தான் நானும் விரும்புகிறேன், உன்னோட அம்மாவும் ரொம்பவே விரும்புகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள இந்த மாதிரி கொஞ்சம் மனசு விட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிதிஷ் வந்து வராரு. இவங்க பேசிக்கிறத பார்த்துட்டு பயங்கர கோவப்பட்டு இங்கே வந்து கத்திட்டு இருக்கிறாரு. ஏ இனியா, என்ன பண்ணிகிட்டு இருக்கிற? என்ன உன்னோட முன்னாள் காதலன் கூட வந்து ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்க போலயே, புருஷனை பிரிஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் உன் முகத்தில் வருத்தம் இருக்கா? எதுவுமே கிடையாது. நீ எல்லாம் இதுவே சாக்குன்னு வச்சுக்கிட்டு இவங்க கூட வந்து சேரலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி ஒரு மாதிரி தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியா இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, ஒழுங்காக கிளம்பிருங்க, உங்ககிட்ட எனக்கு பேசுகிறதுக்கே சுத்தமாக விருப்பமே கிடையாது. ஓ, உனக்கு என்கிட்டலாம் பேசுகிறதுக்கு விருப்பம் இருக்காது, இந்த இந்த இருக்கிறானே இந்த வேலைக்காரி பையன் அவன்கிட்ட பேசுகிறதுக்கு உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே ரொம்பவே அசிங்கமாக பேசுகிறாரு. உடனே இனியா வந்து கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள், கிளம்புங்க, எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? ஓ, டெய்லி இதுக்காக தான் நீ உன்னோட அம்மா ஹோட்டலுக்கு வரையா, இவனை பார்க்குறதுக்காக தானே? அப்போ ஏதோ ரொம்பவே நல்லவன் மாதிரி பேசினேன், இப்போ தானே தெரியுது எனக்கு. ஒழுங்கா என் கூட வீட்டுக்கு வா, நம்ம வீட்டுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எது என்னோடய வீடு? அதெல்லாம் என்னோடய வீடு கிடையாது, இப்போ இருக்கிறதா என்னோடய வீடு, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இனியாவை வலுக்கட்டாயமாக நிதிஷ் இருந்துட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. தடுக்க போன ஆகாஷையுமே ஒரு மாதிரி வந்து திட்டி அடிக்க போகிறாரு. உடனே செல்வி இருந்துக்கிட்டு தடுக்கிறாங்க. செல்வியுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தகாத வார்த்தைகளை பேசி ஒரு மாதிரி கஷ்டப்படுத்துகிற மாதிரியே நிதிஷ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
இங்கே ஒரே பிரச்சனை போயிட்டுருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா விஷயம் தெரிஞ்சு தான் சத்தம் கேட்டு நம்ம பாக்கியா வந்து ஹோட்டல்லேருந்து வெளியே வராங்க. வெளியே வந்து பார்க்கும்போது தான் இப்படிலாம் நடக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் ச பயங்கர கோவப்படுறாங்க. ஸ்ட்ரைட்டாக இங்கே நிதிஷ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, இப்போ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் என்னோடய பொண்டாட்டியை கூப்பிட்டு போகிறதுக்காக வந்தேன். யார் உன்னோட பொண்டாட்டி? சரி, அவ்வளோ நல்லவனாக இருந்தால் நீ என்ன பண்ணியிருந்துருக்கணும்? ஆ அதை ஒழுங்காக வந்து கே பேசியிருந்துருக்கணும். இனியா கிட்டே இந்த மாதிரி வந்து நீ ஒரு மாதிரி நடந்துக்கிற, இது இதுதான் நீ இனியாவை வந்து கூட்டிகிட்டு போகிற லட்சணமா? உன்னை நம்பிலாம் எங்கள் வீட்டு பொண்ணை இதுக்கப்புறமும் அனுப்பிச்சி விட முடியாது, நீ கிளம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் இனியா இல்லாமல் இங்கே போக இங்கேருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிராக பேசிகிட்டு இருக்கிறாரு. உனக்கு மரியாதை கொடுத்து இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கிறதே பெரிய விஷயம். ஆம், நீ பண்ண வேலைக்கு உன்னை பார்க்கும்போதே எனக்கு அப்படியே ஒரு அறவிடன் போல் தோணுது. ரெண்டு முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிற போதைக்கு அடிமையாகி, ஆ இதெல்லாம் மறைச்சி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வாழ்க்கையவே கெடுத்துருக்குறீங்க குடும்பமாக சேர்ந்து. இதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணலாம் தெரியுமா? வெயிட் பண்ணுங்கள், நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே அப்போவும் கூட பார்த்தீங்கன்னா தன் மேலே தப்பு இரு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அந்த இடத்துல ஃபீல் பண்ணலை நிதிஷ். இன்னுமே ஒரு மாதிரி வந்து ரொம்பவே கடுமையாக தான் நடந்துகிட்ருக்கிறாரு. இங்கே நடக்கிற பிரச்சனைலாம் பார்த்த கவுன்சிலர் வந்து ரொம்பவே கோவப்பட்டு அந்த நிதிஷை வந்து பார்த்திங்கன்னா திட்டுறாரு. இங்கே பாரு, எதுக்காக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற? என்ன நாங்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக இருப்போம்னு நினைக்கிறியா? அவங்க தான் சொல்கிறாங்களே அவ்வளோ தூரம் கிளம்புனா கிளம்பிட்டே இருக்கணும். அவங்க அவங்க வீட்டு பொண்ணை உங்கள் வீட்டுக்கு வாழ அனுப்பிச்சி விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமும் நீ இங்கே வந்து பிரச்சனை பண்ணுறது உனக்கு நல்லதே கிடையாது. நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே கவுன்சிலர் வந்து மிரட்டுறாரு, அடிக்கிறதுக்காகவே போயிடுறாரு. உடனே பார்த்திங்கன்னா அந்த இடத்த விட்டு பயந்துக்கிட்டு நிதிஷ் வந்து வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம பாக்கியா வந்து கவுன்சிலருக்கு வந்து நன் நன்றி சொல்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து என்னை என்னுடைய பிரச்சனையை சரி பண்ணி தரீங்க, இந்த உதவியை நான் எப்போதுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு அண்ணன் சரியா, எனக்கு செய்கிற கடமை இருக்குது, நான் பார்த்துக்கிறேன். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே என்கிட்ட சொல்லுங்கள். இதுக்கப்புறம் உங்களோட அண்ணன் ஸ்தானம் தான் நான், அண்ணன் ஸ்தானம்லாம் கிடையாது, உங்கள் கூட பிறந்த அண்ணனாவே என்னை நினைங்க நினச்சிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலருமே அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே இனியா வந்து ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. இங்கே ஆகாஷ் இருந்துக்கிட்டு என் மேலே தான் தப்பு, நான் இனியா கிட்ட பேசுனது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, இங்கே பாருப்பா, யார் என்ன பேசினாலும் அதை நீ யோசித்து கவலைப்படாத, எனக்கு தெரியும் என்னோடய பிள்ளைங்க மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து நல்ல விதமாக வந்து சொல்கிறாங்க. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் க்ளோஸ் பண்ணுற டைமும் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே வீட்டில் எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியா பாக்கியா வந்ததுக்கப்புறமும் அவங்க எல்லாருமே சேர்ந்து பேசுகிறாங்க. இங்கே இனியா ரொம்ப ரொம்ப அப்செட்டில் இருக்கிறாங்க. ஆல்ரெடி அங்கே வேலை பார்க்குற ஆஃபீஸ்லேயுமே வந்து நிதிஷ் வந்து பிரச்சனை பண்ணார், இப்போது இங்கே எல்லோரும் முன்னாடியுமே இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் தான் இருந்துகிட்ருக்குறாங்க. அப்புறம் இனியா ஃபேஸை பார்த்துட்டு இங்கே எழில் இருந்துக்கிட்டு கேட்குறாரு, என்னம்மா என்னாச்சு இனியாக்கு, ஏன் ஒரு மாதிரி இருக்கிறா, உங்கள் கூட தானே ஹோட்டலில் இருந்து வந்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு நம்ம சொல்லிடுவோம், கண்டிப்பாக இனியா சொன்ன மாதிரி இவன் இனியாவை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறான், நம்ம இருந்தனால சரியாக போச்சு, நம்ம இல்லாத போது இனியா கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை பண்ணால் என்ன பண்ண முடியும், இனியாவுக்கு இதனால் கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அந்த நிதிஷ் இருந்துக்கிட்டு ஹோட்டலுக்கு வந்திருந்தான். வந்துட்டு இங்கே இனியாவை ரொம்ப ரொம்ப தப்பாக பேசி கையை பிடிச்சி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்தான் அப்படின்னு நடந்த எல்லா பிரச்சனையுமே வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இவ எதுக்கு டெய்லியும் உன்னோட ஹோட்டலுக்கு வரணும், எதுக்கு அந்த ஆகாஷ் கிட்டலாம் பேசணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், மற்றவங்களுக்காகலாம் பயந்துக்கிட்டுலாம் என் பொண்ணு வந்து என்னோடய ஹோட்டலுக்கு வர வேணாம்னு என்னால் சொல்ல முடியாது, அவள் எப்போதும் போல் வரலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம எழில் செழியன் இருந்துக்கிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. அவன் கிட் அவனுக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னால் புரியாதா, வீட்டுக்கு போயிட்டு தான் சொல்லிட்டு வந்தோம், எங்கள் கையால் அடி தானே வாங்கினா, மறுபடியுமே அவனுக்கு ரொம்ப திமிரா இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோடு கிளம்புறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு தடுக்கிறாங்க. இங்கே பாரு, நீங்கள் விஷயத்தை பெருசாக ஆக்காதீங்க, விடுங்க, இதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம், நான் வந்து பேசிக்கிறேன், இனி இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா நீ சொன்னாலாம் ஒன்றும் அவங்க கேட்க மாட்டாங்க, ரொம்பவே திமிராக தான் ஆடுவாங்க, நாங்கள் போயிட்டு பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா நம்ம எழில் செழியன் வந்து கிளம்புறாங்க. சுதாகர் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா, ஏ நிதிஷ் எங்கடா இருக்கிற, வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. இங்கே நிதிஷுமே சவுண்டு கேட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே உனக்கெலாம் ஒரு டைம் சொன்னால் தெரியாது, என் தங்கச்சி கூட பேசாத பார்க்காதன்னு சொல்லிட்டு அன்னைக்கு தானே உன்னை அடிச்சுட்டு போனேன், மறுபடியும் எதுக்கு இனியாவை நீ வந்து தொல்லை பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. உடனே இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு, நீங்கள் உங்கள் தங்கச்சியை என்ன அந்த வேலைக்காரி பையனோட சுற்றட்டும் பழகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுட்ருக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறாரு. உடனே நம்ம எழில் செழியன் போட்டு பார்த்திங்கன்னா வெளுத்து வாங்கிடுறாங்க, செம்மையாக அடி பொழந்துடுறாங்க நிதிஷை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சுதாகரும் அவங்க ஒய்ஃபு வராங்க. ஏய் எதுக்காகடா என் பையனை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்கள வந்து தடுக்கிறாங்க. ஆனாலுமே நிதிஷை விடுற மாதிரி இல்லை, அவ்வளோ ஒரு கோவத்தில் இருக்கிறாங்க. நல்லாவே அடிச்சுறாங்க. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எப்படியோ அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்து தடுத்து எப்படியோ கொஞ்சம் விலக்கி விட்டுறாங்க. நம்ம எழில் செழியன் வந்து ரொம்பவே கடுமையாக எச்சரிச்சுட்டு போகிறாங்க. இதுக்கப்புறமும் உங்கள் பையன் எங்கள் வீட்டு பி பொண்ணு பின்னாடி சுற்றுனா ஏதாவது எதுனாலும் தொல்லை பண்ணான்னா நாங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து இன்னொரு டைம் பண்ண மாட்டோம், இதை விட பெரிய சம்பவம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சந்திரிகா செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க. என்னங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க, நம்ம பையனை அடிச்சிட்டு இருக்கிறானுங்க, நீங்கள் எதுவுமே பண்ணாமல் அமைதியாக நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இங்கே சுதாகர் என்ன பேசுகிறதுனே தெரியலை. இதுக்கப்புறமும் நீங்கள் இப்படியே இருந்துக்கோங்க, இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், என்ன பண்ணணும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சந்திரிகா வந்து எழில் செழியன் மேலே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அவங்க மேலே மட்டும் இல்லாமல் கோபி அப்புறம் எல்லார் மேலேயுமே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. இங்கே நிதிஷை போட்டு அடித்ததுக்கான ஆடியோ வீடியோ ப்ரூஃப் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜ் ஸ்ட்ரைட்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி என் பையனை கொல்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து எழில் செழியனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. கூடவே கோபி பாக்கியாவையுமே. இங்கே நம்ம இனியாவும் பாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இனியா வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, இந்த பிரச்சனை எல்லாமே நம்மளால தான் நடக்குது, நம்ம வந்து விஷயத்த மறைச்சி வச்சுருந்தா கூட இந்த அளவுக்கு வந்து நடந்திருக்காது, நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மேலும் மேலும் நம்ம வீட்டை கஷ்டப்படுத்துகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு இங்கே பாரு இனியா, இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலை, பெரிய இடத்து குடும்பம், அவங்க காசு பணம் உள்ளவங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஈடாக நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு, அவ்வளோ பெரிய வசதி வசதியானவங்களும் நம்ம இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே விரக்தியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஜெனி இருந்துக்கிட்டு பாட்டி இனியாவே ரொம்பவே வந்து மனசு உடஞ்சி போயிருக்கிறா, நீங்கள் எதுக்கு இனியா கிட்ட இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த பிரச்சனை சீக்கிரமே சரியாயிடும், ஆண்டி எல்லாமே எல்லா எல்லா பிரச்சனையுமே முடிச்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஆ உன்னோட ஆண்டியும் சேர்த்து தானே வந்து அரெஸ்ட் பண்ணி இருக்கிறானுங்க, அவள் என்ன என்ன பண்ண முடியும், நம்ம தான் எதுனாலும் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே ஜெனி இருந்துக்கிட்டு அவங்களோட அப்பாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவங்களுமே போயிட்டு ஸ்டேஷனில் பேசி பார்க்குறாங்க. ஆனால் ஆதாரத்தோடு இருக்கிறனால கண்டிப்பாக வெளியவே விட முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அவர் கால் பண்ணி ஜெனிக்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. இதை பாட்டிக்கிட்டேயும் இனியாக்கிட்டேயும் வந்து நம்ம ஜெனி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு இன்னுமே பாட்டி ரொம்பவே அழுகுறாங்க. இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், எப்படினாலும் நம்ம அண்ணங்களையும் அம்மா அப்பாவையும் வெளியே கொண்டு வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இதுக்கு ஒரே முடிவு, நம்ம வந்து களத்தில் இறங்குறது தான் கரெக்டாக இருக்கும். தப்பு செஞ்சவங்க அவங்க, தப்பே செய்யாதவங்க நம்ம எதுக்கு தண்டனையை அனுபவிக்கணும், அவங்க பண்ண தப்பை நம்ம வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து இங்கே மீடியாவை வர சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இதுதான் எனக்கு நடந்தது, கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து அவங்க எதுவுமே என்கிட்ட வந்து சொல்லி கல்யாணம் பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே வரதட்சணை பேரில் வந்து அவங்க பறிச்சுக்கிட்டாங்க, ஏமாற்றி எழுதி வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கவுன்சிலரை பார்த்துமே இனியா வந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு பேசிடுறாங்க. இந்த மாதிரி பொய்யான ஒரு இதில் எங்கள் வீட்டில் எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இங்கே ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் தான் அவங்க மீடியாலையுமே வந்து பார்த்திங்கன்னா பேட்டி கொடுத்து இப்போ அது பெரிய விஷயமா ஒரு பெரிய பிரச்சனையாயிடுது. இதை நியூஸில் தெரிஞ்சுக்கிட்ட சுதாகர் பார்த்திங்கன்னா செம்ம கோவப்படுறாரு. இதுக்கு தான் நான் சொன்னேன், அவசரப்பட்டு நீ என்ன பண்ணி வச்சுருக்க பார்த்தியா, இனியா இப்போ என்ன பண்ணியிருக்கிறா, எதுக்காக நீ அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த, உன் பையன் பண்ண வேலைக்கு அவங்க கொன்னாலும் தப்பு இல்லை சரியா, நம்ம எல்லாரையுமே சேர்த்து அவங்கக்கிட்ட நம்ம பொறுமையாக தான் போகணுன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேல, நான் சும்மாவா அப்புறம் அடிப்பணிஞ்சு போயிட்டுருக்கிறேன் அவமா அவமானப்பட்டுட்டு, ஏன் சந்திரிகா அப்படிலாம் பண்ண அப்படின்னு வந்து திட்டுறாங்க. என்னாலலாம் பார்த்துட்டு அமைதியாலாம் இருக்க முடியாது, வீடு தேடி வந்து என் பையனை அடிப்பானுங்க, நான் சும்மா இருக்கிறதா, இப்போது குடும்பத்தோட ஜெயிலில் உட்கார வேண்டியதான், ஆ சரியா போயிட்டு களி தின்ன வேண்டியதான், உனக்கு இப்போ சந்தோஷமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் பெரிய விஷயமா, நீங்கள் எத்தனை கேஸை பார்த்துருப்பீங்க, எத்தனை தான் வந்து பொய்யா ஆக்கியிருப்பீங்க, அடுத்த நிமிஷம் பணம் கொடுத்தா நம்ம வெளியே வந்துட போகிறோம், இதுக்கு எதுக்குங்க இவ்வளோ ஓவர் பில்டப் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஷயம் புரியாமல் சந்திரிகா, ஏ சந்திரிகா இது சாதாரண சாதாரண விஷயம் கிடையாது சரியா, இது மிகப்பெரிய ஒரு இது, இது எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் ஆகும் தெரியுமா, மீடியானா சும்மாவா தீயா பரவும், கண்டிப்பாக நமக்கு எதிராக தான் எல்லாமே வந்து கருத்துக்கள் வரும், அதனால் பாரு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளை போலீஸ் தேடி வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த நியூஸ் வந்து ரொம்பவே வந்து வைரல் ஆகிடுது. இது மூலம் மேலிடத்துலேருந்து இங்கே இன்ஸ்பெக்டருக்கு வந்து ரொம்பவே வந்து இது பண்ணுறாங்க, போயிட்டு உடனே அரெஸ்ட் பண்ணணும் சுதாகரோட மொத்த குடும்பத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போலீஸ்காரங்களுமே சுதாகர் வீட்டுக்கு வந்து வராங்க. என்ன எதுக்காக வந்திருக்கிறீங்க, நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தது என்ன முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா இருந்துக்கிட்டு நார்மலாக கேஷுவலாக வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அம்மா இப்போது பிரச்சனை எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு, உங்கள் மருமக கொடுத்த ஒரு பேட்டினால் இப்போ வந்து உங்களுக்கு ஆயுஸ் ஆயுசு முழுவதும் வந்து ஜெயிலில் தான் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு நிலமை வந்துருச்சு, வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்திங்கன்னா சுதாகர், நிதிஷ், க அப்புறம் சந்திரிகா எல்லாருமே பார்த்திங்கன்னா அப்படியே பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. நீங்கள் போங்க, உங்கள் பின்னாடியே நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அப்படிலாம் விட விட முடியாது, மேலிடத்து மேலிடத்துலேருந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறாங்க, இப்போவே இந்த நிமிஷமே உங்களை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக போலீஸ்காரங்க பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு மீடியாக்காரங்களுமே வந்துடுறாங்க. வந்துட்டு பார்த்திங்கன்னா என்ன இன்னுமே அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறீங்க, உங்களை பின் முன்னாடி போ பின்னாடி வரேன்னு சொன்னாங்களா, அப்படியே அவங்க தப்பிச்சுட்டு போயிடுவாங்க, இவங்களாம் இப்படிப்பட்ட ஒரு ஆளுங்க தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே சுதாகர் பார்த்திங்கன்னா மீடியாக்காரங்க முன்னாடி சுதாகர் ஃபேமிலியே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு ஜெயிலில் இருந்த எழில் செழியன் அப்புறம் கோபி பாக்கி எல்லாருமே வந்து உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் தான் விஷயம் தெரியுது இனியா வந்து என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாக்கியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் இனியா இப்படி பண்ண, உன்னை பற்றி எதுவுமே நான் வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நான் வந்து அமைதியாக இருந்தேன். மீடியா மீடியாக்காரங்க வந்து இதெல்லாம் பெரிய விஷயமாக்குவாங்க, உனக்கு நாளை பின்ன ஒரு வாழ்க்கை இருக்குது, இதனால உன் லைஃபு பாதிச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இன்னும் என்னம்மா எனக்கு வாழ்க்கை வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அதை பற்றி எதையுமே நான் யோசிக்கலை சரிங்களா, எப்படினாலும் உங்களை வெளியே கொண்டு வந்துடணும், தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், அதை மட்டும்தான் நினச்சேன், மற்ற எதை பற்றியுமே யோசிக்கலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே எழில் செழியன் பார்த்தீங்கன்னா இனியாவை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத இனியா, இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக அந்த நிதிஷ் உன் பக்கமே வரமாட்டான், சீக்கிரமே நம்ம டிவோர்ஸ் வாங்கிடலாம், என்ன உன் பக்கம் வர்றதுக்கு என்ன, ஜெயிலுக்குள்ளேருந்தே வெளியே வர முடியாது நீ பண்ண வேலைக்கு, அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு சம்பவம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இனியா வந்து இங்கே சுதாகர் கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க போகிறாங்க. சுதாகர் மொத்த குடும்பமே பார்த்திங்கன்னா ஜெயிலுக்குள்ளே இருக்கிறாங்க. அதை பார்த்து இனியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படி தானே நினச்சிட்டு இருக்கிறீங்க, இப்போ கூட நீங்கள் பண்ண தப்புக்கு ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கிறீங்களா? இல்லவே இல்லை, இன்னுமே உங்கள் பையனுக்கெல்லாம் ரொம்ப திமிரு தான் ஆ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டே இனியா அவங்கக்கிட்டலாம் எதுக்கு நீ பேசிகிட்டு இருக்கிற, நம்ம போயிட்டு அவங்கக்கிட்ட பேசுகிற அளவுக்குலாம் அவங்களுக்கு தகுதியே கிடையாது, பணம் இருந்தால் பெரிய ஆளா, ஆ கொஞ்சமாச்சும் நல்ல ஒழுக்கம் இருக்கணும், அதுவே இல்லாத ஆளுங்கக்கிட்டலாம் நமக்கு என்ன பேச்சு, வா இனியா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துட்டு சம்மந்தி கொஞ்சம் சொல்கிறத கேளுங்க, ஏதோ நடந்தது நடந்துருச்சு, மனசில் வச்சுக்காம நீங்கள் தான் பெரிய மனசுத்தனமாக ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன முடிவெடுக்கணும், உங்கள் பையனையும் என் பொண்ணையும் ஒன்று சேர்த்து வாழ வைக்கணும்னு சொல்கிறீங்களா, அது கனவுல கூட நடக் நடக்காது. ஃபஸ்ட்டு நீங்கள் வெளியே வெளியவே வர முடியாது, என்ன பண்ணி வெளியே வருவீங்க, இந்த பிரச்சனை தான் பெரிய விஷயமா போயிட்டுருக்குது, உங்களை எல்லாருமே வந்து காரி துப்புறாங்க நீங்கள் பண்ண வேலைக்கு. ஏன் இப்போ டிவோர்ஸ் கூட ஈஸியாக கிடச்சிடணும், இதுக்கப்புறம் வந்து நீங்கள் என் பொண்ணை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாலே எங்களுக்கு சந்தோஷம்தான், அப்புறமும் நீங்கள் எதுனாலும் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், இன்னுமே வந்து உங்களுக்கு அது மிகப்பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் சுதாகர் இருந்துக்கிட்டு கெஞ்சுறாரு, தயவு செஞ்சு கேஸை வாபஸ் வாங்கி எங்களை எப்படினாலும் வெளியே கொண்டு வந்துடுவீங்க, உங்க காலில் கூட விழுகிறேன், சம்மந்தி நீங்களும் ப்ளீஸ் எதுனாலும் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, எவ்வளோ ஆட்டம் ஆடினீங்க, ஆ அனுவிங்க, உங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் இங்கே இருக்கிறதான் கரெக்டு. நீங்களாம் வெளியே இருந்து என்னத்தை சாதிக்க போகிறீங்க? மற்றவங்க உழைப்பை திருடுற உன்ன மாதிரி ஒரு ஆள் வந்து வெளியே இருக்கிறதுல வந்து ஒரு இதே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதாகருக்கு ரொம்பவே அசிங்கமாக போயிடுது. பாக்கியா, நீ ரொம்பவே ஓவராக பேசிட்டு போகிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் பேசுவேன், என்ன அவனால் என்ன பண்ண முடியும், கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வாயனியா இங்கே எதுக்கு நம்ம இனி இருக்கிறது, நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. இங்கே கோபியும் பார்த்தீங்கன்னா சுதாகர் அப்படியே முறைக்கிறாரு. எழில்செழியன் இருந்துக்கிட்டு அப்படியே நிதிஷை பார்த்தீங்கன்னா இங்கே பாரு, என்ன புரிஞ்சதா, இதுக்கப்புறம் நீ வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டம்தான், அப்படி வந்தாலும் என் தங்கச்சி பின்னாடி வந்தேன்னா அவ்வளோதான், அவளை தொல்லை பண்ணினா நான் இங்கே என்ன பண்ணுவேனே தெரியாது, உனக்கு ஆல்ரெடி தெரியும் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு, ரொம்பவே பெரிய ஒரு விஷயம் பண்ணிடுவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சமத்தியாக திட்டிட்டு போகிறாங்க. உடனே இங்கே சுதாகர் வந்து சந்திரிகா மேலே தான் கோவப்படுறாங்க. இதுக்கு தாண்டி சொன்னேன் கேட்டையா, எல்லாம் உன்னால தான், நீ பண்ண வேலை தான் எல்லாமே அப்படின்னு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இப்படிலாம் நடக்கும்னு தெரியாதுல்லங்க, நான் என்ன பண்ணேன், நான் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சால் அப்படி பண்ணேன், இந்த இனியா இப்படிலாம் இருப்பான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கலையே அப்படின்னு வந்து அவங்க ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ இப்படி புலம்புனா எல்லாமே சரியாயிடுமா, போ, விதவிதமாக வெளியே சாப்பிட்ருப்ப வீட்டில், இப்போது களி தருவாங்க அதை உட்காந்து தின்னுட்ரு, உன்னால் பாரு, உன்னாலையும் உன் பையனாலையும் நானும் இப்போ ஜெயிலுக்குள்ளே இருக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் ஒன்றும் என் பையன் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டா என் பையனுக்கு அந்த இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சிங்க, எல்லாம் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான், என்ன எதுவும் தெரியாதுன்னு நினச்சிங்களா, சும்மா அப்படியே நல்லவர் மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சந்திரிகாவை சமாளிக்க முடியாமல் திக்கி திணறிட்டு இருக்கிறாரு சுதாகர். இவங்கெல்லாம் ஜெயிலுக்குள்ளே இருக்க வேண்டிய ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.